தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நம் யாவரும் தேவனுடைய நாமத்தை உயர்த்தும்படி ஒருமனப்படுவோம். தொடர்ச்சியாக நான் சொன்ன விஷயங்களெல்லாம் கேட்டு கேட்டிருப்பீங்க. எப்படின்னா, பெற்றவங்களுடைய ஒரு நடத்துதல், பிள்ளைங்களை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். பிள்ளைங்க எப்படி நான் அவங்கள நல்ல வழியில் நடத்தணும், அவங்க கூட எந்த அளவுக்கு நம்ம மனம் விட்டு பேசணும், அந்த அனுபவம் எப்படி தேவைப்படுது அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லியிருந்தேன். யார் யார் எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு தெரியாது. ஆனால் இந்த வசனத்தின்படி வாழக்கூடிய ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை எப்படி ஆண்டவரால் உயர்த்தப்படும் அப்படின்னு இங்கே ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுதுங்க. அதை மட்டும் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன் சுருக்கமாக. அதாவது முதலாவது என்ன மனுஷனுக்கு தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இப்படியாக சொல்லுதுங்க. இருதயத்தில் ஞானம் உள்ளவன் கட்டளைகளை ஏற்றுக்கொள்ளுகிறான் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு விஷயம் சொல்லப்படுதுங்க. இருதயத்தில் ஞானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்ததுன்னா நம்ம வந்து கட்டளைகளையும் கற்பனைகளையும் ஏற்றுக்கொள்ளக்கு அது நமக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லப்படுதுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனம், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்போ ஞானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. அந்த ஞானம் எங்கே இருக்கணும்? இருதயத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த இருதயத்தில் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஞானம் இருதயத்துக்குள்ளே இருக்கணும்னா அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் தேவைப்படுது, பயம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுதுங்க. அப்படி பயந்ததுனால நமக்கு என்ன நன்மை கிடைக்க போகுது? நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை கொஞ்ச காலம். அதனால் வந்து நம்ம இதுக்கு பயப்படலை அப்படின்னா ஆண்டவர் நம்மளை தண்டிக்கிறாரா? இல்லை, இப்படி துணிகரமாக பாவம் செய்கிறவங்களே யாரும் தண்டிக்கிறது இல்லையே அப்படின்னா அவங்களெல்லாம் ஆண்டவர் நினைக்கிறது கிடையாது. இந்த வேதத்தை தூக்கிட்டு யாரெல்லாம் ஆலயத்துக்கு போகிறாங்களோ, யாரெல்லாம் அவங்கள ஆராதிக்கிறாங்களோ அப்படிப்பட்டவங்களை தான் ஆண்டவர் வந்து பார்க்குறார். பாவம் செய்கிறவங்கள அவர் பார்க்காம இல்லை, அவங்கள கண்டுக்கிறது இல்லை, அவ்வளோதான். ஆண்டவர் வந்து நேசிக்கக்கூடிய பிள்ளைங்களை மட்டும்தான் அவர் வந்து பார்க்குறார். அவங்க போகிறவங்க போகட்டும், திரும்பி எப்போ என்கிட்ட வர்றாங்களோ அப்போ நான் ஏற்றுக்கிறேன் அவங்கள, அவ்வளோதான். அப்படி விட்டுட்டார், அவ்வளோதான். யாரையுமே வந்து அவர் தண்டிக்கிறது கிடையாது. நீ பாவம் செய்யாதேன்னு சொல்லி யாரையும் தண்டிக்கிறது கிடையாது. அவங்க போக்கில் விட்டாச்சு, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு, அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க கையில். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சரிங்களா? இப்போது இப்படி பயப்படுறவங்களுக்கு இன்னொரு விஷயம் கூட ஆண்டவர் கொடுக்குறார். அந்த நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம், கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களையும் கூட பெருக பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுதுங்க வசனம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும் அப்படின்னு சொல்லுது. பார்த்துக்குங்க, ஒரு மனுஷனுக்கு இப்படிப்பட்ட ஆறுதலான வார்த்தைகள் எங்கே இருக்குது? வேறு யாரால இதை சொல்ல முடியும்? இதெல்லாம் நம்ம வாசிக்கிறோமா? இது குறிப்பாக சொல்லப்போனால் இந்த வேதத்தை எடுத்துகிட்டு சுமக்கிறாங்க. எப்போ சுமக்கிறாங்கன்னா, வாரத்தில் ஒரு நாள் எடுத்துகிட்டு வேக வேகமாக சபைக்கு போவாங்க, அவசர அவசரமாக போவாங்க. போயிட்டு அங்கே சொல்லக்கூடிய ஆலோசனைகளை கேட்பாங்க, அவங்க சொல்லக்கூடிய வசனங்களை புரட்டி புரட்டி படிப்பாங்க. படிச்சுட்டு திரும்ப அங்கேயே பைபிளை மூடி வச்சுட்டு எப்படி சபைக்கு போனாங்களோ திரும்ப அப்படியே வீட்டுக்கு வர்றாங்க. எந்த மாற்றமும் கிடையாது. வாசிக்கக்கூடிய வசனங்கள் அவங்க இருதயத்தை தொடர்றது கிடையாது. தொடர அளவுக்கு இங்கே இடம் கொடுத்தா தானே. போகும்போது பைபிளை வாசிக்கும் போதே சிந்தனைகள் வேறு மாதிரி போயிடும். அவங்க ஒருமனப்பட்ட நிலைமையில் இதை வாசிக்கிறது கிடையாது. அதை தான் நான் சொல்ல வர்றேன். அந்த இருதயத்துக்குள்ள ஞானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது இதை வாசிக்கும்போது நமக்கு அது உதவியாக இருக்கும். பிரயோஜனம் இல்லாமல் வாசிச்சுட்டு நம்ம அதை மூடி வச்சுட்டு வர்றதுனால எந்த பலனும் கிடையாது. சரிங்களா? அதை சபையில் வாசிக்கக்கூடிய வசனங்களை வீடு வரைக்கும் கொண்டு வர்ற பழக்கம் நிறைய பேருக்கு கிடையாது. விசுவாசிகளுக்குள்ள சுத்தமாக கிடையாது. எந்த அளவுக்கு வெறுமையாக சபைக்குள்ளே போகிறாங்களோ திரும்பி அதே போல் வெறுமையாக தான் வீட்டுக்கு வர்றாங்க. பைபிளை நம்ம சுமக்கிறாங்க, அவ்வளோதான். வேறு எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இந்த வார்த்தைகள் பொருந்தும். எல்லாருக்கும் எல்லாருமே மேக்ஸிமம் அப்படிப்பட்டவங்களாக தான் இருக்காங்க. நான் கூட அப்படிப்பட்டவனாக தான் இருந்தேன். சபைக்கு போகும்போதும் வெறுமையாக தான் போவேன், திரும்பி வரும்போதும் வெறுமையாக தான் வருவேன். வாழ்க்கையும் வெறுமையாக தான் இருந்துச்சுங்க. அப்போ எனக்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு உணர்வுகள் வந்த பிறகு தான் நான் வந்து அதை நல்லா உணர்ந்து படிக்க ஆரம்பித்தேன். அதை படித்தப்போ எனக்கு இப்படிப்பட்ட விஷயங்கள் நிறைய எனக்கு மனசில் வெளிப்பட்டுச்சு. அதனால் நான் அதை என்னோட வச்சுக்காமல் இதை மற்றவங்களுக்கும் உதவியாக இருக்கட்டுமேனு நான் இதை ஒரு பதிவாக பதிவாக போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னும் இப்படிப்பட்ட ஒரு கீழ்ப்படிதலோடு வாழக்கூடிய மனுஷனுடைய ஒரு எதிர்காலம் எப்படி இருக்கும், அந்த ஒரு ஆசீர்வாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதத்தில் நாலு வசனங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. நாலு வசனங்களும் நமக்காகவே சொல்லப்பட்ட ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வசனம்னு நம்ம எடுத்துக்கலாம். எப்படின்னா, கர்த்தருக்கு பயப்படுத பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். சரிங்களா? கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். உன் க உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லப்படுதுங்க. திரும்பவும் அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா, உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள், உன் பிள்ளைகள் உன் பந்தியைச் சுற்றிலும் ஒலிவமர கன்றுகளைப் போல் இருப்பார்கள். இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதுக்கு மேலே எப்படிங்க நம்ம எதை போய் தேட முடியும்? என்ன தேடிட்டு அலையிறோம்? அதாவது முதலாவது நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம தேடுறதை விட்டுட்டு மற்ற தேவையில்லாத எல்லாம் நம்ம தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம். வாழ்க்கையை வீணான ஓட்டத்தை ஓடி வாழ்நாட்களை செலவழிச்சிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்கள், கர்த்தருக்கு பயப்படுகிறவன் பய பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான்னு சொல்லப்படுதுங்க. அந்த குடும்பமே பாக்கியமாக இருக்கும், ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். எத்தனை பேருக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு? உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்குன்னு இங்கே வசனம் சொல்லுது இல்லையா? இதுக்கு நம்ம எத்தனை பேர் தகுதியானவங்களா இதை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறோம்? இந்த ஆசீர்வாதம் எத்தனை குடும்பத்துக்கு இன்றைக்கி கிடைச்சிருக்குங்கிறதான் கேள்விக்குரிய இருக்குது. சரிங்களா? அப்போது நிறைய பேருடைய வருமானத்தை அவங்களுக்கு பத்தாமல் கடன் வாங்கி செலவழிக்கக்கூடிய ஒரு நிலைமை. அந்த வருமானம் எங்கே போகுது? வீணாக விரைய செலவாக போயிட்டுருக்கு இல்லைங்களா? விரைய செலவாக போயிட்டுருக்கு. அது ஆசீர்வாதம் இல்லாதனால அது வீணாக விரைய செலவாக போயிட்டுருக்கு. அப்போ அந்த ஆசீர்வாதம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கைகளின் பிரயாசம் நமக்கு போதுமானதாக இருக்கும். அது ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணும். அப்போ தான் வந்து அது நமக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும்.
உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ கொடி வேறு, செடி வேறு. இப்போ செடிங்கிறது யார்? வீட்டுடைய தலைவர். கொடி மனைவி அப்படின்னு சொல்லப்படுது. அது ஒரு ஐக்கியம், சரிங்களா? பிள்ளைகள் அது அதை விட ஒரு பங்கு மேலேயா ஆண்டவருங்க சொல்லப்பட்டிருக்குது. உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள். அந்த ஒலிவ மர கன்றுகள் வந்து ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டது. அந்த ஒலிவ மரம் நம்ம பார்த்தது கிடையாது, ஆனாலும் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் வேதத்தில் தான் அந்த ஒலிவ மரத்தை பற்றி அவ்வளோ விளக்கமாக சொல்லப்பட்டிருக்குது. அந்த அளவுக்கு நான் அது ப படித்தது கிடையாது. என் மனசில் பட்டதை நான் பேசிகிட்டு இருக்கேன், அவ்வளோதான். சரிங்களா? இன்னும் இதோ கர்த்தருக்கு பயந்து பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். எப்படி? தெளிந்த புத்தி இருந்து ஞானமுள்ளவன் இருதயத்தை ஏற்றுக்கொள்ளுகிறான். ஞானமுள்ளவன் கட்டளைகளை ஏற்றுக்கொள்ளுகிறான். அடுத்தது கர்த்தருக்கு பயப்படுதலே ஞா ஞானத்தின் ஆரம்பம் அப்படின்லாம் சொல்லப்படுது. கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும் அப்படின்னு சொல்லி படித்தோம். இங்கே வந்து கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் அப்படியெல்லாம் சொல்லப்படுது. உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியைச் சுற்றிலும் ஒலிவு மரக்கன்றுகளைப் போல் இருப்பார்கள். இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்து ஆசீர்வதிக்கப்பட்ட வார்த்தைகள். இதை வந்து நான் சொன்னதுனாலேயோ இல்லை ஒரு ஊழியக்காரங்க பாஸ்டருங்க யார் வேணாலும் வந்துட்டு ஒரு மனுஷனுக்கு சொல்கிறாங்க இப்படியெல்லாம் நீ ஆசீர்வதிக்கப்படுவ அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நம்ம வீட்டில் வந்து ஜெபம் பண்ணிட்டு போனால் இந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு தங்கும்னு நிறைய பேர் நம்பி வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அது தப்பான அபிப்பிராயங்க. அப்படியெல்லாம் கிடைக்கவே கிடைக்காதுங்க. அப்படி கிடைக்கிற மாதிரி இருந்தால் பரவாயில்லையே, எத்தனை பாவத்தை செஞ்சாலும் நல்லா பாஸ்டர்களை கூப்பிட்டு ஜெபம் பண்ணால் நமக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும்னா அது நிறைய பேருக்கு அது பிரயோஜனமாக இருக்குமே. ஏன் இப்படி கடனில் வாழ்ந்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் என்ன? பாஸ்டர்களை கூப்பிட்டு ஜெபம் பண்ணால் கடனெல்லாம் மாறி போகுமே, நம்ம ஆசீர்வதிக்கப்படுவோமே. தவறான கருத்துக்கள். முதல்ல இருதயத்தில் ஆண்டவருடைய கட்டளைகளை ஏற்றுக்கொள்ளணும், அவருக்கு பயந்து வாழணும். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு மனுஷனுடைய குடும்பம் இப்படி ஆசீர்வதிக்கப்படும்னு வசனம் சொல்லுது. அவ்வளோதான். இதை ஏற்றுக்கிறதுக்கு அந்த ஊழியக்காரங்களும் பாஸ்டர்களும் வந்து ஜெபிக்கும்போது அவங்க ஆசீர்வதிக்கப்பட்ட வார்த்தைகளை சொல்லுவாங்க, ஆசீர்வாதமான வார்த்தைகளை சொல்லுவாங்க. அந்த வார்த்தைகள் நமக்கு கிடைக்கணும் அல்லது நமக்கு நிலைக்கணும், அது நமக்கு பலிக்கணும் அப்படின்னா முதல்ல நம்ம இருதயத்தை ஆண்டவர்கிட்ட ஒப்படைக்கணும். நம்ம அதுக்கு தகுதியானவங்களா முதல்ல மாறணும். நமக்கு தகுதியானவங்களாக இருந்தால் மட்டும்தான் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் நமக்கு தங்கும், அது நமக்கு பலிக்கும். அல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். ஆனால் என்ன, இப்போ சொன்னதுக்கப்புறம் அவர் வந்து ஜெபம் பண்ணாலும் ஒன்றும் ஒரு முன்னேற்றம் இல்லைங்க அப்படின்னு பாஸ்டர்களை குறை சொல்கிறது. இப்படி நிறைய பேர் அதை வந்து ஒரு வேலையாகவே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து முதல்ல நம்மக்குள்ளே இருக்கக்கூடிய குறைகளை முதல்ல வெளியில் தூக்கி போடணும். அதை மனசுக்குள்ளேயே வச்சு மறைச்சி வச்சுட்டு அந்தரங்க பாவங்களை நமக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வெளியில் வேஷம் போட்டு வாழ்ந்தால் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் தங்காது. இன்னும் சில பேர் குழந்தைகள் இல்லாமல் அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கும் அதாவது அதே நூ நூற்றி இருபத்தி ஏழாம் சங்கீதம் நாலாவது வசனம், இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது இல்லையா? இது இது உண்மைதானே? இதை நம்புறவங்களுக்கு ஏன் தடையாக இருக்குது அப்படின்னா, அது நம்மகிட்ட இருக்கக்கூடிய குறைகள் நம்மளை இன்னும் ஆண்டவர் நம்மளை சுத்திகரிக்கிறார், அதாவது தகுதிப்படுத்துகிறார். அப்போ நமக்குள்ளே இருக்கக்கூடிய சில குறைகளை என்ன பண்ணுறோம், நம்ம இன்னும் பூரணமாக தெரிஞ்சு அதை தூக்கி தூர போட்டு ஆண்டவருக்கு ஒரு முழுமையான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு நம்ம தயாராகணும், தகுதிப்படுத்தணும் நம்மளை. அப்போ தான் நமக்கு இந்த ஆசீர்வாதங்கள்லாம் பலிக்கும், இல்லைன்னா நிச்சயமாக பலிக்காது. இதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ பழகிக்கணும். இப்போ இது எப்படி எது சொன்னாலும் நான் குறையாவே சொல்லிகிட்ருக்கேன்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ ஒன்றும் வேண்டாம், ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு எதிர்பார்த்துருக்கக்கூடிய ஒரு பட்டதாரியை நம்ம உதாரணமாக எடுத்துக்குவோம். இந்த கவர்மெண்ட் வேலைக்கு போகக்கூடிய அந்த பட்டதாரியை வந்து எதிர்பார்த்துட்ருக்கான், எனக்கு நான் போன கவர்மெண்ட் வேலை கண்டிப்பாக கிடச்சிரும், நான் போய் கேட்டு பார்க்குறேன், அல்லது நான் போய் இதில் போய் நான் ஜாயின் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஓடுவாங்க. இந்த இன்டர்வியூக்கு போனாலாவது எனக்கு வேலை கிடைக்குமான்னு தெரியலையே அப்படின்னு நிறைய பேர் ஆசையோடு போவாங்க. அப்படி போகும்போது சில பேர் ஆசை நல்லா ஒரு அவங்களுக்கு உற்சாகப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை சொல்லுவாங்க. எப்படின்னா, உனக்கெல்லாம் வேலை கிடைக்கும்பா, கண்டிப்பாக வேலை கிடைக்கும், அதில் எந்த ஒரு தடையும் இல்லை, ஏன்னா நீ வந்து ரொம்ப ஒழுக்கமுள்ள பையன், நீ ரொம்ப நாணயமானவன், நம்பிக்கையானவன், இப்படி எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனாலும் அங்கே போனால் மட்டும்தான் தெரியும் இந்த நம்பிக்கை, நாணயம், ஒழுக்கம் இதெல்லாமே எந்த அளவுக்கு செல்லுபடி ஆகுதுன்னு. அதே போல் தான் நம்ம நிலைமையும். அந்த வேலைக்கு தகுதியான நிறைய காரியங்கள் நமக்குள்ளே வெளிப்படணும், அந்த திறமைகள் வெளிப்படணும். அதை வந்து அவங்களுக்கு உண்மையாக சரி பரவாயில்ல, இந்த வேலையை உனக்கு கொடுத்தா உண்மையாக இருப்பான் அப்படிங்கிற ஒரு தெளிவு அந்த அதிகாரிக்கு கிடைக்கணும். அந்த அதிகாரி இப்போ நமக்கு நம்ம ஆண்டவராக இருக்கிறார். அப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் மற்றவங்க சொல்கிற ஆசீர்வாதமான வார்த்தைகளை கேட்டு நம்ம போய் ஆண்டவருடைய சமூகத்தில் உட்காரும்போது எப்படி நமக்கு அந்த ஆசீர்வாதம் தங்கும்? நிச்சயமாக வாய்ப்பே இல்லாமல் போயிடும். அதனால் தயவு செஞ்சு இந்த வார்த்தைகளை கேட்குறதோட மாத்திரம் இல்லாமல் இருதயத்தில் முதல்ல பத்திரப்படுத்தி வைங்க. நீங்கள் உங்கள் கையில் இருக்கிற வேதத்துலேயும் இந்த வசனங்கள்லாம் இருக்குது. நான் என்னுடைய இஷ்டத்துக்கு நான் எதுவும் சொல்லலை. உங்களுக்கும் உங்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த வேதத்துலேயும் நான் சொன்ன அத்தனை வசனங்கள் இருக்குது. நீங்கள் எடுத்து படிங்க. அதை படிச்சுட்டு அதன்படி வாழ கற்றுக்குங்க. ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். மகா இரக்கமும் கிருபையும் தயவும் உள்ள எங்கள் அன்பின் ஆண்டவரே, ஆண்டவரே, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதான வார்த்தைகளை ஆண்டவரை தியானித்தோம். இருதயத்தில் ஞானம் உள்ளவன் கட்டளைகளை ஏற்றுக்கொள்ளுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று ஆண்டவருடைய வேதத்திலே சொல்லப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் உண்மையுள்ளவைகளாக இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும் என்று ஆண்டவருடைய வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயந்து வாழக்கூடிய மனுஷனும் இப்படியாக ஆசீர்வதிக்கப்படுவான் என்று ஆண்டவரே நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதத்திலே நாங்கள் வாசித்தோம். இப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் ஆண்டவரே எங்களுக்காகவே சொல்லப்பட்ட இந்த வார்த்தைகளை நாங்கள் உண்மையோடும் முழு மனதோடும் ஏற்றுக்கொண்டு அதற்கு கீழ்ப்படிந்து வாழ ஒவ்வொருவருக்கும் என் தேவன் நல்ல ஞானமுள்ள இருதயத்தை தரும்படி ஆண்டவரே உம்முடைய பாதத்தில் ஒப்படைத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீரே எங்களை பொறுப்பேற்று வழி நடத்தும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். மீண்டுமாக சந்திப்போம்.